Annamalai அவர்கள் திமுக மேல பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. திமுக அரசு ஆட்சி அமைச்சு மூணு வருஷத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் பல விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டுகளாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதுல முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வரும்போது கடலோரமா இருக்கக்கூடிய பல மீனவர்கள் வந்து ரொம்ப அளவுல பாதிக்கு பாதிப்புக்குள்ளானாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இழந்தாங்க. இப்போ கூட இருந்தவங்களை வந்து அவங்களுடைய உயிர் தியாகம் பண்ணாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. பொருளாதார பொருளாதார அடிப்படையிலுமே அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அவங்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டது, எல்லாமே நடந்துச்சு. காரணம் வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவருடைய ச Annamalai அவர்களுடைய ஆதரவாளர்கள் பலரும் வந்து குற்றச்சாட்டுகள் வந்து அடிக்கிட்டே வராங்க. மத்தியில் மோடி அவர்கள் கொண்டு வந்த இந்த மீனவர்களுக்கான நல்ல திட்டங்களை வந்துட்டு தமிழக அரசு தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டேது. இத்தனை நாள் வந்துட்டு நாங்கள் நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பிஜேபி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நானூறு சீட்டுலாம் ஜெயிக்க மாட்டோம், முந்நூற்றி எழுபது சீட்டு தான் ஜெயிப்போம் அப்படின்றத அவர்கள் வாயை திறந்து தான் சொல்லலை. மற்றபடி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ், அவங்களுடைய செயல்பாடுகளை இருந்து தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். Annamalai அவர்கள் திமுக மேல பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. திமுக அரசு ஆட்சி அமைச்சு மூணு வருஷத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் பல விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டுகளாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதுல முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மீனவர்களுக்கு வந்துட்டு துரோகம் இழைவிக்கிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தை வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டு பாதிப்பாக மீனவர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் தனது எக்ஸ் த எக்ஸ் தளத்தில் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. முக்கியமாக ஒரு பிரச்சனை இதில் இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்துட்டு இந்த தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வரும்போது கடலோரமாக இருக்கக்கூடிய பல மீனவர்கள் வந்து ரொம்ப அளவில் பாதிக்கு பாதிப்புக்குள்ளானாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இழந்தாங்க. இப்போ கூட இருந்தவங்களை வந்து அவங்களுடைய உயிர் தியாகம் பண்ணாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. பொருளாதார பொருளாதார அடிப்படையிலுமே அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அவங்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டது, எல்லாமே நடந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அரசு நிறுவனங்கள், அரசு சாரா நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர் தொண்டர் தொண்டர் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா, இவங்க எல்லாருமே சேர்ந்து தமிழக ஊர ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் கீழே வந்துட்டு ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க. அந்த சங்கம் தான் தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கம். இந்த சங்கத்து மூலமாக கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஆறு மீனவ ஊராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்க நல்ல நல்ல வகையில் வந்துட்டு அவங்க பாதுகாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த சங்கத்தை வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் வந்து அவங்க வந்து உருவாக்குனாங்க. இந்த சங்கம் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. பல பேருடைய பொருளாதாரத்தை இது காப்பாத்துச்சு. ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு வந்து மீன் பிடிக்க போகும்போது ஏதாச்சும் ஒரு சிக்கல் வருது, அல்லது அவர்களுடைய இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் ஏதாச்சும் ஒரு சிக்கல் ஏற்படுது அப்படின்னா அவர்கள் வந்து இதில் வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த சங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு உதவியாக இருந்துச்சு.
இந்த சங்கத்தை வந்துட்டு பலருமே வந்து முதல் ஆரம்ப காலத்தில் வந்துட்டு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ன வரைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, மார்ச் பத்தொன்பது எலெக்ஷன் நடந்துச்சுல, அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, அதாவது மார்ச் பதினஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா திமுக அரசு ஒரு அரசாணையை வந்து பிறப்பிக்கிறாங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சங்கத்தை வந்துட்டு முடைக்கிறங்க, அவ்வளோதான் போதும் இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து Annamalai அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கச்சத்தீவை வந்துட்டு காங்கிரஸ் கூட சேர்ந்து நீங்கள் தார வார்த்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு துரோகம் விளைவித்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மீனவர்களுக்கு திமுக அரசு எந்த நல்லதும் பண்ணது கிடையாது. ராமேஸ்வரத்தில் இப்போ ரீசெண்டாக முதல்வர் அவர்கள் போய் சில திட்டங்களை வந்து உருவாக்குனாரு. அதுக்கு காரணமே பிஜேபி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மண் என் மக்கள் யாத்திரை வந்துட்டு ராமேஸ்வரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது பல மக்களுடைய ஆதரவு வந்து பிஜேபிக்கு வந்துச்சு. இதை பொறுத்து கொள்ள முடியாத முதல்வர் அங்கே போயிட்டு நல்ல திட்டங்களெல்லாம் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களுடைய மனசை மாற்ற முயற்சி பண்ணார். ஆனால் அவர் அப்படி பண்ணது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது அந்த தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கத்தை வந்துட்டு இப்போ முடக்கி இருக்கிறது அவர்களுக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மத்தியில் வந்துட்டு பிரதமர் மோடி வந்துட்டு சில திட்டங்களை வந்துட்டு மீனவர்களுக்காக உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த திட்டங்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கு. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு மத்திய அரசு கூட ஒன்றி வேலை பார்க்காம இவர்கள் தனித்து செயல்படுறேன், மக்களுக்கு வந்து நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தொடர்ந்து கெட்டது மட்டும் தான் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு இவர்கள் இந்த சங்கத்தை வந்து முடக்குனது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசுடைய பல பிரச்சனைகளை வந்துட்டு அவர் எடுத்து சொல்லிக்கிட்டே வராரு. குறிப்பாக ஒரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை சுதந்திரம் வந்துட்டு பறி போயிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் கைதானதுக்காக கண்டனம் தெரிவிக்கல. அவர் சொன்னது வந்துட்டு நிறைய ஊடகங்கள் வந்துட்டு இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசல, அதுக்கு காரணம் வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவருடைய சவு Annamalai அவர்களுடைய ஆதரவாளர்கள் பலரும் வந்து குற்றச்சாட்டுகள் வந்து அடிக்கிட்டே வராங்க. மத்தியில மோடி அவர்கள் கொண்டு வந்த இந்த மீனவர்களுக்கான நல்ல திட்டங்களை வந்துட்டு தமிழக அரசு தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டேது, இன்னும் சொல்லணும்னா செயல்படுத்த விட மாட்டேதுன்னே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்துட்டு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இந்தியா லெவலில் வந்துட்டு எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ஏழு கட்டம், அதாவது எம்பி எலெக்ஷன் ஏழு கட்டமாக நடந்துட்டு இருக்கு. அதில் நாலு கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் மூன்று கட்ட தேர்தல்கள் இருக்கு. இத்தனை நாள் வந்துட்டு நாங்கள் நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பிஜேபி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நானூறு சீட்டுலாம் ஜெயிக்க மாட்டோம், முந்நூற்றி எழுபது சீட்டு தான் ஜெயிப்போம் அப்படின்றத அவர்கள் வாயை திறந்து தான் சொல்லலை, மற்றபடி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் அவங்களுடைய செயல்பாடுகளை இருந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, மீண்டும் மோடி மூன்றாவது முறையாலும் பிரதமர் ஆக மாட்டார், பாஜகவுக்கு அவ்வளோதான், மீண்டும் காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பலரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த விஷயத்தை Annamalai அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பும்போது Annamalai அவர்கள் இதுக்கு தெளிவான ஒரு பதிலடியை வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோல்வியில் இருக்கக்கூடிய ஒருத்தவன் வந்துட்டு பயத்தில் வந்துட்டு உளருவாங்களா, அந்த மாதிரி தான் காங்கிரஸ் உளருது.
பாஜக வந்துட்டு கண்டிப்பாக தனிப்பட்ட முறையிலே முந்நூற்றி எழுபது இடங்களை வெற்றி பெறும் மற்றும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சேர்ந்து வெற்றி பெறும்போது நானூறு இடங்களுக்கு மேலேயே நாங்கள் வெற்றி பெறுவோம். அப்படி இருக்கும்போது எப்படி காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்கன்றது எங்களுக்கு புரியலை அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காரு. தொடர்ந்து திமுக அரசு மீது Annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாரு. இப்பொழுது காங்கிரஸ் மீதுமே வந்து அளவுக்கு அதிகமான குற்றச்சாட்டுகளை அவர் வைக்க தான் வச்சுக்கிட்டு தான் வர்றாரு. திமுகவும் காங்கிரஸும் இணக்கமான ஒரு உறவுல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களுக்குள்ளேயே வந்து அப்பப்போ சில சில சின்ன சின்ன மோதல்கள் உருவாக்கிட்டு தான் இருக்கு. அவங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவர்கள் எப்படி வந்து வெளியே வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கத்தை முடக்குனது தமிழக மக்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம். ஏற்கனவே பல துரோகங்களை வந்துட்டு திமுக வந்து தமிழக மீனவர்களுக்கு இழைச்சிருக்காங்க. அதில் இதுவும் சேர்ந்துருச்சு. தொடர்ந்து தமிழக மீனவர்களுக்கு இப்படி திமுக துரோகம் விளைவிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இது விரைவில் அவர்களை வந்து முட்டு சந்து கூட்டு போயிடும், விரைவில் அவங்கள மறுபடியும் கூப்பிட உட்கார வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த பலரும் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு வராங்க. உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள் புரியாமல் இருக்குது, இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.